மீண்டும் ஓர் தவக்காலம். நம் வாழ்வை வகைப்படுத்திக் கொள்ள மீண்டும் ஓர் வாய்ப்பு. நாற்பது நாட்கள் தாய்க்குரிய பாசத்தோடும் ஞானத்தோடும் தாய் திருச்சபை திட்டமிட்டு தயாரித்திருக்கிற கால அட்டவணை இது. அருளின் காலம், இரக்கத்தின் காலம், தயாரிப்பு காலம். தவக்காலத்தின் தகுந்த தயாரிப்புகள்தான் உயிர்ப்பு காலத்தின் உன்னதத்தையும் உவகையையும் நம் உள்ளங்களில் நிறைக்கும். இதுவே தகுந்த காலம். இன்றே மீட்பு நாள். இஸ்ராயல் மக்களின் நாற்பது ஆண்டுகள் இயேசுவின் நாற்பது நாட்கள் என்னும் பாலைவன அனுபவம் போல நம்மை மீண்டும் பலப்படுத்திக் கொள்ள, பக்குவப்படுத்திக் கொள்ள, பரிசுத்தப்படுத்திக் கொள்ள பரமனே பரிசாய் தந்திருக்கிற பரிசுத்த பயிற்சி காலம் இந்த தவக்காலம். எனவே இது சோகமாயிருக்க வேண்டிய காலமல்ல, வேகமாய் விவேகமாய் செயல்பட வேண்டிய காலம். நம்மை வருத்திக் கொள்வதற்கான காலமல்ல, நம் வழிகளை திருத்திக் கொள்வதற்கான காலம்.
நம் கொண்டாட்டங்களை தியாகம் செய்வதற்கான காலமல்ல, நம் தியாகங்களை கொண்டாடுவதற்கான காலம்.
இது உள்ளங்களை உழுது பார்ப்பதற்கும் உறவுகளை பழுது பார்ப்பதற்கும் உரிய காலம். பாலும் தேனும் பொழியும் கானான் தேசம் இல்லை என்றால் பாலைவனப் பயணம் பரிதாபத்திற்கும் பரிகாசத்திற்கும் உள்ளாகும். பாஸ்கா கொண்டாட்டம் இல்லாவிட்டால் பாடுகளின் பாதையும் பயணமும் பலவீனமான படுதோல்வியாய்த்தான் பார்க்கப்படும். அடைவதற்கான இலக்கை நிர்ணயிக்காவிட்டால் இந்த நாற்பது நாட்கள் தவக்காலம் அர்த்தமற்றதாகிப் போகும். இலக்கை தீர்மானிப்போம். தவக்காலத்திற்கான தனி வாழ்வு திட்டங்களையும் குழும வாழ்வு குறிக்கோள்களையும் வகுத்துக் கொள்வோம். இந்த நாற்பது நாட்கள் பயணத்திற்கு பிறகு நாம் அடைய விரும்பும் கானான் தேசம் எது? அனுபவிக்க விரும்பும் உயிர்ப்பின் மகிமை எது? அப்புறப்படுத்த விரும்பும் கல்லறை முகப்பு எது? ஒரு பழக்கத்தை மாற்றி புதிய பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ள இருபத்தி ஒரு நாட்கள் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உளவியல் நிபுணர்கள் நினைவூட்டுகிறார்கள். நமக்கு நாற்பது நாட்கள் தரப்பட்டுள்ளன.
நம் பழக்கங்கள் என்ன? நம் பண்பையே மாற்றிக்கொள்ள போதுமான காலம் இது. உயிர்ப்பு தரும் ஊக்கத்தையும் உயர்வையும் உவப்பையும் உத்வேகத்தையும் உரிய காலத்தில் உள்ளும் புறமும் அறுவடை செய்ய வேண்டுமென்றால் விதைக்கிற காலத்தில் விவேகமாய் செயல்பட வேண்டும். தருணம் பார்த்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். உரிய நேரத்தில் உரமூட்ட வேண்டும். கருணையின்றி களை எடுக்க வேண்டும். ஏற்ற காலத்தை இறைவனே ஏற்படுத்தி தந்திருப்பது போல கவனமாய் கண்காணித்து பண்படுத்த வேண்டிய களங்களையும் கர்த்தர் இயேசுவே கைகாட்டிச் சென்றிருக்கிறார். அவை ஜபம், தவம், தானம். இவற்றால் பண்படுத்தப்பட வேண்டிய நம் உடல், மனம், ஆன்மா என்னும் களங்கள்தான். இயேசு தம் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் சீர்படுத்திக் கொள்ள ஆலோசனை கொடுக்கிறார், ஆற்றல் அளிக்கிறார். ஜபம் நம் ஆன்மாவை இன்னும் அழகுபடுத்த, தவம் நம் உடலை இன்னும் ஒழுங்குபடுத்த, தானம் நம் மனதை இன்னும் மேன்மைப்படுத்த. ஜெபம் இறை அன்பை வளர்க்க, தானம் பிறர் அன்பை வளர்க்க, தவம் நம்மீதே இன்னும் அக்கறையோடு கவனம் செலுத்த. எனவே இக்காலத்தில் இக்களங்களில் விதைக்க வேண்டிய விதைகளை பட்டியல் போடுவோம். நீர் பாய்ச்சுவதற்கான நல்ல நேரங்களை நாட்காட்டியில் குறித்து வைத்து நாள்தோறும் செயல்படுவோம். உரம் ஊட்டுவதற்கும் உயிர் ஊட்டுவதற்கும் வேண்டிய ஊக்கம் நம் உள்ளமெல்லாம் நிறைந்துவிட்டால் அகற்ற வேண்டிய களைகளை நம் ஆழ்மனதில் இருந்தும் நம் அன்றாட பழக்க வழக்கத்தில் இருந்தும் அலட்டிக்கொள்ளாமல் ஆண்டவரே அமைதியாய் களைந்து விடுவார். பாலைவன பயணத்தில் இஸ்ராயேல் மக்களுக்கு இருந்த மிகப்பெரிய சோதனை பயணத்தை தொடராமல் பாதி வழியிலேயே தங்கிவிடுவது, தேங்கிவிடுவது. அதைவிட பரிதாபத்திற்கு உரியது பின்னோக்கி பயணித்து மீண்டும் எடுபிடிகளாக வாழ எகிப்துக்கு போய்விடுவது. பாலைவன பயிற்சி காலத்தில் இயேசு சந்தித்த அனைத்து சோதனைகளின் சாரம்சம் சராசரியாய் வாழ்ந்து செத்துப்போவது. சராசரியோடு சமரசம் செய்து கொள்ளாமல் இயேசுவைப் போல சரித்திரம் படைப்பதற்கான சக்தியை நிறைத்து கொள்ள நல்ல சந்தர்ப்பமாய் இத்தவக்காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம்.
திருச்சபை வகுத்துத் தரும் திட்டங்கள், அள்ளித்தரும் ஆலோசனைகள், அருட்சாதனங்கள், பாஸ்கா கொண்டாட்டத்திற்கான நம்மை பரிசுத்தப்படுத்தும் பாரம்பரிய பக்தி முயற்சிகள், தனியார்வ தீர்மானங்கள், குழும வாழ்வில் கூடி வரைந்த கூட்டுத் தியாக முயற்சிகள் முப்பதாய் அறுபதாய் நூறாய் பலன் தரட்டும். இறுதியாய் உறுதியாய் ஒன்றை உள்ளத்தில் பதித்துக் கொள்வோம். இத்தவக்காலத்தில் தனிக்கவனம் செலுத்த வேண்டிய தானம், சமாதானம், நிதானம், மன்னிப்பு அனுபவங்களும் மகிழ்வின் அதிர்வுகளும் எங்கனும் பரவட்டும். ஆம், இதுவே தகுந்த காலம். இன்றே மீட்பு நாள்.